தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தமிழகத்தில் வெயில் கொடுமைக்கு தேர்தல் வாக்குப்பதிவின் போது மட்டும் 3 பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் நேற்றும் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் பகல் நேரங்களில், குறிப்பாக நண்பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் அதிகமாக தண்ணீர் குடிக்கவும், காலை மாலை நேரங்களில் பணிகளை மேற்கொள்ளவும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். பொதுமக்களிடம் பகலில் வெளியே வருவதற்கு அச்சப்படும் நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இன்னும் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினத்தை பொறுத்தவரை 12 இடங்களில் வெயில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.